Hello friends, welcome back to our channel A M S Atrocities. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நெல்லித்தோப்புக்கு போகிற பாதையில் இருக்க பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் மலைக்கு பக்கத்தில் பச்சை பசேல்னு இயற்கைக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் கோயிலுக்குள்ளே போனதுமே பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எல்லோரும் இருந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இந்த கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மதியம் ரெண்டு மணிக்கு மேலே பூஜை நடக்கும். அருள் வாக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலோட மகத்துவம் என்னென்னா, இங்கே ஐயா நாராயண பரம்பொருள் இருக்கார், நடுவில் பத்திரகாளி அம்மா, அதுக்கப்புறம் சிவன். இந்த மூணு பெரும் தெய்வங்களும் மூலஸ்தானத்தில் இருக்காங்க. நான் இப்படி இந்த மூணு தெய்வங்களும் ஒரே கோயிலில் மூலஸ்தானத்தில் இருந்து பார்த்ததில்ல. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, விநாயகர், ராகு கேது, நாகக்கன்னிகள், சுடலைமாட சுவாமி, வேதாளம், கருப்பசுவாமி, காலபைரவர், நந்தி பகவான், இப்படி எல்லா தெய்வங்களும் இந்த கோயிலில் இருந்தாங்க. எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு மாமா கூட கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.